Bahujan Samajwadi கட்சியின் மாநில தலைவர் armstrong கொலை வழக்கில் நான்கு மணி நேரத்தில் குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். Chennai வடக்கு மண்டல கூடுதல் ஆணையர் அஸ்ரா கார்க் தலைமையில் பத்து அதிதீவிர தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் செய்தியாளர் ரேவதி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ரேவதி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது நேற்று மாலை வந்து செம்பியம் காவல் நிலைய எல்லை பகுதிக்கு உட்பட்ட பெரம்பூர் பகுதியில பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழக மாநில தலைவர் armstrong வந்து மர்ம நபர்களால் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வந்து உடனடியாக வந்து காவல்துறையினர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை கொண்டு வந்து விசாரணை முடுக்கிவிட்டிருந்தார். குறிப்பாக வந்து Chennai காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தூர் மற்றும் வந்து கூடுதல் ஆணையர் அஸ்ரா கார்க் தலைமையில வந்து பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில வந்து முதற்கட்டமாக முன்விரோதம் காரணமாக வந்து இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகித்தனர். அதனைத் தொடர்ந்து வந்து Chennai முழுவதும் வந்து தீவிர தேடுதல் வேட்டை, இந்த சிசிடிவி பதிவுகளை வைத்து தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டதுல நான்கு மணி நேரத்துல வந்து ஒரு எட்டு பேரை இந்த கொலை தொடர்பாக கைது செய்யப்படுறாங்க. அதுல முக்கியமான நபராக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷோட சகோதரர் வந்து இந்த கொலையில இருப்பது காவல்துறைக்கு தெரிய வருகிறது. அந்த எட்டு நபர்கள்ல முக்கியமாக வந்து ஆற்காடு பாலு என்பவரும் வந்து கைது செய்யப்படுகிறார். குறிப்பாக வந்து இந்த கொலைக்காக என்ன காரணம் என்பதுனா, கடந்த ஓராண்டுக்கு முன்பு பட்டினம்பாக்கத்தில் வைத்து ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுகிறார். இந்த கொலைக்கு வந்து armstrong முன்விரோதம் இருப்பதாக வந்து காவல்துறையினருக்கு வந்து தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில ஆற்காடு பாலு தலைமையில வந்து ஒரு எட்டு பேர் வந்து இந்த தொடர்ந்து armstrong ஐ கண்காணித்து வந்து இந்த கொலையில ஈடுபட்டிருப்பதாக வந்து வாக்குமூலம் அளித்திருக்கிறாங்க. Chennai காவல்துறையினர் வந்து தீவிர சோதனையும் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு நான்கு மணி நேரத்துல முன்விரோதம் காரணமாக நடைபெற்ற இந்த கொலையில குற்றவாளிகளை தற்போது கைது செய்திருக்கிறாங்க. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ரேவதி.
நடந்த மர்டரில் கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூ- மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து டீம் நாங்கள் ஃபார்ம் பண்ணிட்டோம். வெறும் ஒரு நாலு மணி நேரத்தில் ஒரு எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால் expeditious action is being taken.